ஸ்தோத்திரங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமானது பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் பேசுகிற வார்த்தை ரெண்டு வார்த்தை இருக்குது. அது என்ன வார்த்தைன்னா, ஒன்று குறை, இன்னொன்று முறுமுறுப்பு. என்னடா இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. உண்மையிலே அதுதான். நம்ம பிள்ளைங்க ஏதாவது பண்ணாலும் முதல்ல சொல்கிறது ஒரு குறை சொல்லுவோம். என்ன பண்ணுவோம்? நான் செஞ்சுருந்தா என்ன பண்ணுவோம், அதெல்லாம் உங்களுக்கு நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று முறுமுறுக்கிறது என்னென்னா, எப்போ பார்த்தாலும் அவங்கள பற்றியே ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறத நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். இந்த முறுமுறுக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தேவனுக்கு விரோதமான இது காரியம். இது முறுமுறுக்கக்கூடாது. ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் நம்ம வாசிக்கிறோம், நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளதாக இருங்கள் என்று 1 பேதுரு 5:5 வாசிக்கிறோம். நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவராக இருங்கள். அப்போ நம்ம தெளிந்த புத்தியாக நடக்கிறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, பிலிப்பியர் 4:19 சொல்லப்படுகிறது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அப்போது நம்மளுடைய குறைய ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அங்கே நிறைவாக்குறத பார்க்கிறோம். இப்போது நம்ம பிள்ளை ஒரு ஆசைப்பட்டு ஒரு பிள்ளை ஏதோ ஒரு மனம் முடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பொண்ணு குள்ளமாக இருக்குது, பொண்ணு நிறம் சரியில்லை, பொண்ணு எத்து பல்லாக இருக்குது, பொண்ணு என்ன இது இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு எதையாகிலும் ஒரு குறை சொல்லுவாங்க. இப்போ பிள்ளைங்களை பற்றி தான் குறை சொல்கிறோன்னு பார்த்தோன்னா, மற்றவங்கள பற்றியும் நம்ம என்ன பண்ணுவோம், குறை சொல்லுவோம். அந்த அக்கா இப்படி, இந்த அக்கா இப்படி, அந்த அண்ணன் இப்படி, அந்த அண்ணன் இப்படி. குறை நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த குறையை விட்டு நம்ம வெளியே வரணும். அடுத்தவங்களை பார்த்து நம்ம குறை சொல்லாதபடிக்கு இங்கே பாருங்க, நம்ம தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறாரா அப்படின்றத பார்க்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்குதா அதை பார்க்கணும். மற்றவர்களை பற்றி பேசுகிறதுனால நம்மளுக்கு என்ன லாபம் கிடைக்குது அதை யோசிக்கணும். நம்ம பிள்ளைகளை பற்றி திட்டுறதுனால அது பிள்ளைகளோட எதிர்காலத்தை பாதிக்குதா இல்லையான்றதை நம்ம பார்க்கணும்.
பிள்ளைகளை குறித்ததாக இருக்கட்டும்.
கணவரை குறித்ததாக இருக்கட்டும், மற்றவங்களை குறித்ததாக இருக்கட்டும், சில நேரங்களில் நம்மளே சொல்லுவோம், ஏன் தான் இந்த வாழ்க்கை, நான் இந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு எனக்கு பிடிக்கலை, எங்கேயாவது போயிடலாமான்னு இருக்குது. வாயின் வார்த்தையில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். ஏன் சொல்கிறேன்னா, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கான். அப்போ நம்ம என்ன சொல்லுகிறோமோ அதை நிச்சயமாய் அதை ஆண்டவர் பார்க்கிறார். அப்போ நம்ம விசுவாச வார்த்தைகளை தேவனுக்கு முன்னாடி அறிக்கையிட வேண்டும். அப்போ இங்கே தெளிந்த புத்தி உள்ளவராக இருக்க வேண்டும்.
அப்போ எந்த வார்த்தையை பேசணும், எந்த வார்த்தையை பேசக்கூடாதுன்றதுல நம்ம தெளிவாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை ஏதாவது ஒரு காரியத்துக்காக நம்ம என்ன பண்ணுவோம், நீங்கள்லாம் ஏன் தான் பிறந்தீங்களோ, செத்து போயிடலாமேன்னு சொல்லி நிறைய வார்த்தையை நம்ம பேசுகிறத பார்க்குறோம். அப்படியெல்லாம் இல்லாமல் என் பிள்ளையை அனுதினமும் நீங்கள் ஜெபம் பண்ணி அந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பாருங்களேன். இந்த பிள்ளைங்க நல்ல எப்பவுமே என்ன பண்ணுங்க, ஆசீர்வதித்து பாருங்கள்.
அப்ப நீங்க பிள்ளைகள்.
அந்த பிள்ளைகளை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அன்பாக பேசி அன்பாக என்ன பண்ணுங்கள், ட்ரீட் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த பிள்ளைங்க நீங்கள் எதிர்பார்க்குறத விட மேலான அந்த பிள்ளைங்க நடப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அதேமாரி கணவரோடும் என்ன பண்ணுங்கள், ஒரு பொருள் இல்லைன்னு சொல்கிறாங்களா, பரவாயில்லைங்க விடுங்க, நம்ம பணம் வரும்போது நம்ம வாங்கிக்கலான்ற அந்த ஒரு அமைதியான பேச்சை நீங்கள் பேசுங்க. ஏன்னா நீங்கள் விசுவாசத்தின்படி தான் நீங்கள் வாழ முடியும். இப்போ இன்றைக்கி எல்லாமே ஏழ்மையாக இருக்கிற காலம் ஒன்று இருக்குது. ஆனால் நீங்கள் இயேசுப்பாவை நம்புங்க. நீங்கள் மற்றவங்கள்ட்ட போய் உங்கள் குறைகளை சொல்லாதீங்க. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் நம்ம படிக்கிறது போல், அன்றி நீ ஜெபம் பண்ண வேண்டிய முறையை ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. உங்கள் வீட்டுக்குள்ளே போய் நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் தனியாக இருக்கும்போது ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. மற்றவங்கள்ட்ட போய் உங்கள் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த பிரச்சனையை தேவ சமூகத்தில் உக்காஞ்சி, ஆண்டவரே நாங்கள் வீடு கட்டணும், உங்கள் தேவைகள் என்னென்னவோ இருக்கோ எல்லாமே, என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், எனக்கு ஒரு திருமண காரியம் நல்லா நடக்கணும், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் நான் என்ன பண்ணணும், நம்ம நல்லா வாழ்கிறத நம்மளுடைய ஒரு இது தானே, எண்ணம் தானே, நம்ம எப்படி வாழ்கிறோன்ற ஒரு எண்ணம் தானே. அதை நீங்கள் நான் தாராளமாக நீங்கள் பேசுங்க, ஆண்டவரோடு பேசுங்க. நிச்சயமாக ஒரு பதில் கொடுக்குற தேவனாக இருக்கிறாரு. ஆமாம், இங்கே பாருங்களேன், அதே பிலிப்பியரில் மீண்டுமாக வாசிக்கலாம். பிலிப்பியர் 4:19 வசனம் சொல்லப்படுகிறது. 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லப்படுகிறது. என் தேவன், இந்த பாருங்க மீண்டுமாக சொல்கிறேன், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையினாலே நிறைவாக்குவார். பாருங்க, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையினாலே நிறைவாக்குவார். போதுமாங்க? அப்ப இப்படிப்பட்ட தேவன் தான் நம்ம தேவன். உங்களுடைய குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில அவர் நிறைவாக்குவார். அப்போ அப்பேற்பட்ட தேவன் நம்மளோடு இருக்கிறாரு. நீங்கள் மற்றவங்கள்ட்ட போய் உங்கள் பிரச்சனையை சொல்லாதீங்க, எதை குறிச்சும் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, நீங்கள் முறுமுறுக்காதீங்க. ஒரு பொருள் இல்லைனாலும் அதை நீங்கள் தாழ்மையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. ஆமாம், முறுமுறுக்காதீங்க. ஆமாம், அதை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்கள் வீட்டுக்குள்ளே சமாதானம் நிச்சயமாக இருக்கும்.
ஆமாம், தேவனுடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு கூட வேதனையை கூட்டாது என்று வேத பகுதியில் வாசிக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாதம் வேணுமா? ஐஸ்வர்யத்தை தான் தருங்க, உங்களுக்கு வேதனைலாம் வராது. அதனால் சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.